ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஹேர் கட்லாம் பண்ணி ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி செமையாக ரெடி ஆகிட்டேன். இங்கே பாருங்கள், ஷார்ட்டாக வெட்டியாச்சு. எங்கே போகிறேன் தெரியுமா? நெதர்லாண்ட்ஸ் போகிறேன். பையன்கிட்ட போகிறேன். பொண்ணுக்கிட்டேயும் போவேன். நெக்ஸ்ட்டு பொண்ணுக்கிட்ட, பையன்கிட்ட ஃபஸ்ட்டு போகிறேன். பேக்கிங்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய பேக்கிங் பார்க்குறீங்களா? இது வந்து டுவெண்ட்டி த்ரீ கேஜி, இது வந்து செவன் கேஜி. அங்கே பாருங்கள், குப்பையாக வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் கையில் எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான். தேர்ட்டி கேஜி தான் அலவுடு. தேர்ட்டி கேஜிக்கு ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூட இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நம்ம பழக்கம் அதுதானே, ஒன் ஆர் டூ கேஜி கூட தான் எடுத்துகிட்டு போவேன். ஒரு தேர்ட்டி டூ கேஜியாவது இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையில் தான் எடுத்துகிட்டு போகிறேன். கையில் கொஞ்சம் பேக் பேக்கில் வந்து ஒரு ரெண்டு கிலோ எடுத்துகிட்டு போகிறேன். அதுதான் எக்ஸ்ட்ரா. இது கரெக்டாக தேர்ட்டி கேஜி தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை ஆகாதுன்னு நினைக்கிறேன். போய் ஏர்போர்ட்டில் போய் செக்இன்லாம் முடிஞ்சிட்டு வெயிட்டெல்லாம் பார்த்துட்டு அங்கே போய் கேட்டுக்கிட்ட உட்காந்துருப்பேன்ல, அப்போ வீடியோ எடுக்கிறேன். என்ன நடந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வந்து கேட்டுக்கு வந்துட்டேனா, இல்லை என்னோடய பெட்டியில் இருக்கிற திங்ஸை ஏதாவது எடுக்க சொன்னாங்களா, இதெல்லாம் வந்து நான் கேட்டுக்கிட்ட வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இது எப்படி விட்டுட்டு போகலான்னு தெரியல. இப்படி கிளிப் குத்திட்டு போகலாமா, இல்லை போனி டெயில் போட்டு போகலாமா, இல்லை அப்படி ஃப்ரீ ஹேர் விட்டு போகலாமா? யோசிச்சுருக்கேன். டிஷர்ட் தானே, எப்படி வேணாலும் போகலாம். பட்டு நம்மளுக்கெல்லாம் அப்படி பழக்கம் இல்லையா, அப்படி ஃப்ரீ ஹேர்லாம் விட்டு போய் எல்லாமே பழகிக்க வேண்டியதான். பார்க்கலாம் என்ன செஞ்சுட்டு போகிறேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். போயிட்டு நிறைய வீடியோ போடுறேன். கட்டாயம் எல்லா வீடியோவும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you friends.